பாண்டிச்செல்வி திருமணமாகி அந்த கிராமத்திற்கு வந்து ஆறு மாதம்தான் ஆகிறது. அதற்குள் வீட்டிலுள்ள அனைவரிடமும் நல்ல பெண் என்று பெயர் வாங்கிவிட்டாள். எந்த வேலையானாலும் அதை நன்றாக செய்யக்கூடியவள். அன்று ஒரு நாள் காலை சமையல் வேலையை முடித்துவிட்டு குளத்திற்கு தண்ணீர் எடுக்கச் சென்றாள். குளத்திற்குள் குடத்தை வைத்து தண்ணீர் அள்ளிய போது அவள் குடத்தில் ஒரு மீன் மாட்டிக்கொண்டது. மீன் குடத்தில் மாட்டியதைக் கண்ட பாண்டிச்செல்வி, இன்னைக்கு இந்த மீனை வறுத்து தின்ற வேண்டியதுதான் என்று ஆசையுடன் வீட்டிற்கு அந்த மீனை கொண்டு வந்தாள். ஆனால் ஒரு மீன் மட்டும் இருப்பதால் யாரிடமும் சொல்லாமல் குடத்தை ஓரமாக வைத்தாள். அந்த நேரம் பார்த்து பாண்டிச்செல்வியின் கணவன் அவளை ஒரு திருமண விழாவிற்கு அழைத்துச் சென்றான். ஆனால் அவளுக்கு அந்த குடத்தில் உள்ள மீனை வறுத்து சாப்பிட வேண்டும் என்று ஆசை. சரி என்று கணவனுடன் திருமண வீட்டிற்கு சென்றாள். திருமண விழாவில் என்னதான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டாலும் குளத்து மீன் மீது அவளுக்கு அதிக ஆசை. திருமண விழாவில் இருந்து வீட்டிற்கு வரும் வழியில் ஒரு கடையில் எண்ணெய், மசாலா பொடி போன்றவற்றை ஆசையாக வாங்கினாள். வீட்டிற்கு வந்தவுடன் குடத்தில் உள்ள மீனை பிடித்து நறுக்குவதற்காக வீட்டின் பின்பக்கம் சென்றாள். அந்த மீனை வெட்ட கத்தியை ஓங்கினாள். அந்த மீன் திடீரென்று பேசியது. தயவு செய்து என்னை குளத்திலேயே விட்டுவிடு, நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று கெஞ்சியது. ஆனால் பாண்டிச்செல்விக்கு அந்த மீனை விட மனசே இல்லை. இதை தெரிந்து கொண்ட மீன் அவளிடம், என்னை மட்டும் சமைத்து சாப்பிட்டால் உனக்கு பத்தாது, அதனால் என்னை கொண்டு போய் அந்த குளத்தின் கரையில் வைத்துவிடு. என்னை பிடிக்க பெரிய மீன் வரும், அது உன் குடும்பம் மொத்தத்திற்கும் போதுமானதாக இருக்கும் என்று அந்த மீன் அவள் ஆசையை தூண்டியது. அவளும் அந்த ஆசை வார்த்தையை நம்பி அந்த மீனை எடுத்துக்கொண்டு குளத்தங்கரைக்கு சென்றாள். அந்த மீனை இருக்க பிடித்து குளத்தங்கரையோரம் நின்றாள். மயங்கிய மாதிரி இருந்த அந்த மீன் சமயம் பார்த்து தப்பிச் சென்றது. இதுபோலவே உங்களின் அதீத பணத்தாசையும் பேராசையும் பொறாமையும் உங்களை ஏமாற்றி சென்றுவிடும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.